Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வாசவி ஜெயந்தி. ஸோ இந்த வாசவி ஜெயந்தியினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறதும் ராசி பலன் பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த நாள் மிகவும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. இந்த நாளில் இந்த சனி பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. இன்னைக்கு நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி அடையலாம். சில பேர் வீட்டில எல்லாம் வந்து குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேருவதற்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதி கிடைப்பதற்கும் இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும். இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் வந்து இந்த வாசவி ஜெயந்தியான இன்றைய தினத்தில் உங்களுக்கு ராசியிலேயே புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால மேஷராசி நேயர்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து ஆதிபராசக்தியை வணங்குறது ரொம்ப நல்லது. இந்த வாசவி வந்து ஆதிபராசக்தியினுடைய ஒரு ஸ்வரூபமாக வாசவி இருக்கிறதுனால மேஷராசி நேயர்கள் ராசியிலேயே உங்களுக்கு புதன் சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கு. அண்ட் சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேதுவோட சேர்ந்திருக்கிறாரு. இன்னைக்கு திருமணமாகாத பெண்கள் ஆதிபராசக்தியை வழிபாடு செய்ய உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு மன அமைதி இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து ராசியிலேயே இந்த குருவும் சூரியனும் இருக்கிறதுனால கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்பப்போ வந்து வந்துட்டு போகலாம். இது என்ன மாதிரியான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும் இந்த குருவும் சூரியனும் அப்படின்னா, கொஞ்சம் ஹையர் அஃபிஷியல்ஸோட நமக்கு மனஸ்தாபங்கள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரலாம். அதே மாதிரி நமக்கு குரு பகவானும் சூரியனும் சேர்ந்து கொஞ்சம் இந்த விசாரணை வழக்குகள் இதுல எல்லாம் அலைச்சலை வந்து அதிகமாக தரலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் சரி, இல்லை ஏற்கனவே இது நமக்கு எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் சனிக்கிழமை சரபேஸ்வரரை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் சரபேஸ்வரருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வாசவி ஜெயந்தியான இன்றைய நாளில் நீங்கள் வந்து நீர்மோர் மற்றும் பானகம் வந்து தானம் பண்ணுறது நல்லது. ஸோ வெய்ய காலமாக இருக்குது, காலை வேளையில் நீர்மோரும் பானகமும் ஒரு பத்து பேருக்கு நீங்கள் தானம் கொடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு வந்து நமக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு என்னன்னா, இது வரைக்கும் எனக்கு திருமணமே வேண்டான்னு சொல்கிறவங்களோ, இல்லை நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க, சரி ஒரு லவ் லைஃப்பில் போகலாம் அப்படின்னு நம்ம ஒரு இரு மனசாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். So to find the right person, அது லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா.
சில நேரத்தில் நம்ம ஏண்டாப்பா இவங்களை சந்திச்சோம் அப்படிங்கிறதும் இருக்கும். பா இவங்களை சந்திச்சது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அப்படின்னு இருக்கும். இதில் இரண்டாவதாக இன்னைக்கு நமக்கு ஒரு பெருமையும் சந்தோஷமும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் செவ்வாயும் நமக்கு சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன தடங்கல்கள் இதெல்லாம் வேலை விஷயத்துல கொடுக்கலாம். பட் பெரிய மாற்றங்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். புதிய வேலை முயற்சிகளும் வெற்றியை தரும். இன்னைக்கு இந்த வாசவி ஜெயந்திக்கு மிதுன ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் எங்கேயாவது ஒரு அம்மன் கோவில் இருக்கும் இல்லையா, நெய் வாங்கி தானம் பண்ணுங்க. உள்ளே இருக்கக்கூடிய விளக்கில் அந்த நெய் தீபம் ஏற்றினால் வாசவி ஜெயந்தியில நமக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து இருப்பது கொஞ்சம் மன கலக்கங்களையும் கிளேசங்களையும் கொடுக்கும். இந்த சந்திரனோட இந்த கேதுவும் சஞ்சாரம் பண்ணும் பொழுது சில குழப்பங்கள் எல்லாம் வரலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்குமே நமக்கு தடைகள் இருக்கும். இதுலேருந்து நமக்கு எப்படிடா இதுலேருந்து நம்ம வெளியில வர்றது அப்படிங்கிற ஒரு மன பயம் இருக்கக்கூடும். ஸோ இன்றைய நாளில் இந்த வாசவி ஜெயந்தியில் கடகராசி அன்பர்கள் என்ன செய்யலாம்? நமக்கு ஏற்கனவே எட்டுல வந்து சனி பகவான் இருக்காரு. அண்ட் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல ராகுவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல நமக்கு புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். சில விஷயங்கள் நமக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இதை எப்படி நம்ம முடிவெடுக்கிறது, இல்லை நமக்கு மனசுல வந்து ஒரு நல்ல தெளிவு பிறக்கணும். சனிக்கிழமையான இன்னைக்கு நவகிரகத்தில் வழிபாடுகள் செய்யுங்க. அதே மாதிரி இன்னைக்கு அம்பாள் சன்னதியில உங்களுக்கு பிடித்தமான நல்ல புஷ்பங்கள் நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு புஷ்பங்கள் சேர்ந்து கூட இன்னைக்கு அம்பாளுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ புஷ்ப அலங்காரம் செய்வதற்கான புஷ்ப கைங்கரியம் செய்யறது ரொம்ப சிறப்பு கடகராசி அன்பர்கள். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. ரெண்டு குடைய புத பகவான் நமக்கு சுக்கிரனோட சேர்ந்து பாக்கியத்தில் அமைந்திருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இப்போ ஒரு சில நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி பேசுறது, இல்லை இந்த டாப்பிக்கை எப்படி நம்ம ஆரம்பிக்கிறது, ஒரு பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிறது மனசுலேயே போட்டு புழுங்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பல வருஷமாக பேச வேண்டிய விஷயங்கள் இல்லை பல மாதமாக நமக்கு மனசில் ஓடக்கூடிய விஷயங்களில் தெளிவாக உட்காந்து பேசி பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பல மாதங்களாக இல்லை பல வருடங்களாக இழுபறியில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்க்கப்படும். அதுவும் குடும்ப விஷயங்கள் முக்கியமாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இன்றைய நாளில் அமையும். அதுவே நமக்கு மனசுல ஒரு பெரிய ஆறுதலையே கூட கொடுக்கலாம். ரெண்டில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசி நேயர்கள் இன்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது பகவானோட அந்த சஞ்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் அவ்வப்போது அப்பப்போ வந்து போகலாம். ரொம்ப மனசுக்கு ஆறுதலான நாளாக இருக்கும். இன்னைக்கு ஆன்மீகத்தில் அதிக ஆர்வங்கள் வந்து வரும். இந்த நாளில் இந்த சந்திரனோட கேது இருக்கக்கூடிய இன்று இந்த உங்களுடைய ரொம்ப இஷ்ட தெய்வ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு ஒரு மன அமைதி கிடைக்குது, இல்லை நான் குழப்பத்தில் இருக்கும்போது இந்த இடத்துக்கு போனால் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு மன தெளிவு ஏற்படும், ஆன்மீகத்திலும் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இன்று இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த வாசவி ஜெயந்தியாக இருக்கிறதுனால அம்பாள் ஆலயத்தில் நீங்கள் அன்னதானங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அதை அன்னதானமாக கொடுப்பதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். ஏன்னா கடன் பிரச்சனைகள், ஐயோ நான் எப்படி பதில் சொல்லுவேன், இல்லைன்னா இந்த பண நெருக்கடியாக இருக்குது, இதை நான் எப்படி சமாளிக்க போகிறேன், இப்படி பல வேதனைகள் பல விஷயங்கள் மனசில். ஸோ பெரியவங்களாக இருந்தால் கூட பசங்க வந்து சில வீடுகள்ல எல்லாம் பணம் கேட்டு அப்பா அம்மாவை தொந்தரவு பண்ணுவாங்க. எனக்கு இப்போ செட்டில் பண்ணி கொடு, எனக்கு சொத்தை விற்று கொடு, எனக்கு இப்போ உடனே தேவை அப்படின்னு. இது எந்த வயதினராக இருந்தாலும் இந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் ஒரு அழுத்தமாகவே இருக்கும். அதுவும் குரு பகவான் இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு சில விஷயங்களை சொல்லவும் முடியாது, சொல்லாமலேயும் இருக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த பண விவகாரத்திற்கு ஒன்று நம்ம லோன் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா சொத்தை வித்துடலாம், இல்லைன்னா நமக்கு வர்றது வர்றதை வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இப்படி ஒரு மன தெளிவோட இந்த நாள் உங்களுக்கு அமையக்கூடும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பெரிய மன பாரம் குறையறதுக்கான ஒரு நாளாகவும் அமைகிறது. இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை பார்க்கலாம். இந்த வாசவி ஜெயந்தியில் இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பா ஒரு பராசக்தி ஆலயத்திற்கு இல்லைன்னா ஒரு காளி ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பட் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு பாதிப்புகள்லாம் இருக்காது. என்ன இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட சில சண்டைகள்லாம் இருக்கும், வாக்குவாதங்கள்லாம் இருக்கும். இது இந்த நாளில் நம்ம எப்பொழுதுமே சகஜமாக இருக்கக்கூடியதுதான். ஒரு சிலர் அது கொஞ்சம் நமக்கு அது மனசை வந்து பாதிக்கலாம். இல்லை நண்பர்களை விட்டு பிரியணும், இல்லை அவங்க வெளியூர் செய்ய போகிறாங்க, இல்லை வெளிநாடு போகிறாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் சில மனவேதனைகள் இந்த பிரிவில் வந்து நமக்கு ஏற்படும். ஸோ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு காலையிலேயே விநாயகர் ஆலயத்தில் பாலபிஷேகம் செய்யவும். இந்த வாசவி ஜெயந்தியை முன்னிட்டு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் குறிப்பாக திருமண யோகம் வேண்டுபவர்கள் வந்து கருமாரி அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்யலாம். இன்னைக்கு வெல்லம் தானம் செய்யறது நல்லது ஆலயங்களுக்கு.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் தீரும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இவர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை மாறும். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனதில் திருப்தியான நாளாகவே அமையும். இந்த நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு இனிமையாகவே நிறைவேறும். இன்னைக்கு இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் சந்திரன் கேது இருக்கிறதுனால அலைச்சல் நிறைய இருக்கும். தேவையே இல்லாமல் நம்ம பிரத்தியாருக்காக ஒரு சுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மன கிளேசங்கள், ஒரு மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சஞ்சலங்கள் இது எல்லாமே தீரும். திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள்ல கொஞ்சம் தாமசமா இருக்கலாம் வேலைகள் எல்லாம். ஸோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதில் சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன சந்தேகங்களும் இருந்தாலும் நண்பர்களிடத்தில் பேசும் பொழுது ஒரு பெரிய தெளிவும் மன தைரியமும் வந்து கிடைக்கும். வாசவ ஜெயந்தியில் இன்றைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது நீர்மோர் மற்றும் பானகத்தை வீட்டிலேயே நீங்கள் கன்னிகா பரமேஸ்வரிக்கு பிரார்த்தனை செய்து இதை தானமாக கொடுக்கலாம். கும்பராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள்ல எல்லாமே வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன கொஞ்சம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. சந்திரன் எட்டாம் இடத்துல கேதுவோடு இருக்கிறதுனால நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் இல்லை குடும்ப விஷயங்கள்ல சின்ன தகராறுகள் வரலாம். ஸோ இதெல்லாம் குடும்பத்தில் சகஜம்தான். ஆர்கியூமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ், இதெல்லாமே. ஸோ எதிர்பார்த்த வேலைகளில் நமக்கு கிடைக்க வேண்டியது வரலையே அப்படின்னு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அரிசி தானம் செய்வது நல்லது ஆலயங்களுக்கு. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் செவ்வாய் மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது, இந்த கிரக சஞ்சாரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு வந்து பல மாதங்களாக குடும்பத்திலிருந்து வந்த போராட்டங்கள் இதுல வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன், மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவான், இந்த கிரக சஞ்சாரங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம ஒரு மன போராட்டத்தில் இருந்தவர்களுக்கு நல்ல காலமாக அமைகிறது. ஸோ மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், குழப்பங்கள் இதையெல்லாம் தீர்ந்து நமக்கும் நம்மளுடைய கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு ஆதரவான நாளாகவும் மனசிற்கு ஆறுதலான நாளாகவும் அமையும்.
பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாம்.
வாசாவி ஜெயந்தியில் என்ன செய்ய வேண்டும்?
இந்த வாசவ ஜெயந்தினா ஃபஸ்ட்டு என்ன, வாசவி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி பராசக்தியினுடைய ஒரு அவதாரம் தான் வாசவி அப்படின்னு சொல்லக்கூடியது. நந்திதேவர் வந்து கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு ஒரு சின்ன சாபம் இடுகிறார். நீ வந்து பூலோகத்துல போய் சிவ பூஜை பண்ணு, பூலோகத்தில் நீ ஒரு மானிட பிறவியாக பிறந்து சிவ பூஜை பண்ணி நீ வந்து சிவனை அடையலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு நந்தி தேவர். ஸோ கைலாயத்திலிருந்து பார்வதி தேவி வந்து வாசவியாக அவதாரம் பண்றா. அந்த அவதாரம் பண்ண நாள் தான் இன்னைக்கு. ஸோ கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற ஒரு திருநாமமும் அவளுக்கு இருக்கு. இவ எங்க வந்து பிறக்கிறா இந்த வாசவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்தில் ஒரு வைசிய குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக பிறக்கிறா. விஷ்ணுவர்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் இந்த வாசவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வராரு. வாசவி என்ன சொல்றாங்க, எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை, நான் சிவ பூஜை தான் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மன்னன் வந்து விடவில்லை. நான் எப்படியாவது உன்னுடைய ஊரையே நான் வந்து அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த குலத்தவர்கள் ஒரு அறநூறு குலத்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெண்ணுக்காக நாம ஏன் மன்னனை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அந்த ஊரை விட்டு போயிடுறாங்க. ஒரு நூத்தி எட்டு குலத்தில் இருந்தவர்கள் மட்டும் ஒரு அக்னி குண்டமாக அமைத்து இந்த வாசவி என்ன பண்ற, நம்ம வந்து உங்களை எல்லாரையுமே நான் வந்து கைலாயம் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து தீ குளிச்சு அந்த வாசவி வந்து அப்படியே அவங்கள கைலாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. விஷ்ணுவர்தன் அந்த மன்னன் வரும்பொழுது அவனுடைய தலை வெடித்து அவன் வந்து இறந்து விடுகிறான். இந்த ஆஹ் போராட்டம், அவன் வந்து அந்த போர் புரிய வரும் பொழுதே அந்த ஊரில் பஞ்சம் ஏற்பட்டு அந்த ஊரும் வந்து அழிந்து விடுகிறது. ஸோ வாசவி அப்படிங்கிற இந்த கன்னிகா பரமேஸ்வரி அவதாரம் பண்ண நாள் தான் இன்னைக்கு. இன்னைக்கு அந்த வாசவியை நாம வந்து பிரார்த்தனை பண்றோம். இல்லை அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த நீர்மோர், ஏன்னா எல்லாரும் அந்த அக்னியில வந்து குதிக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதனால நீர்மோர் அண்ட் பானகம், அதுவும் ஒரு வெயில் காலமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் அதை வந்து இன்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கிரக தோஷங்கள் எல்லாம் தீரும், வீட்டில் குடும்பத்தில் சுபீட்சங்கள் ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வாசவி ஜெயந்தியில நாமளும் இந்த மாதிரியான தானங்கள் எல்லாம் செய்து கன்னிகா பரமேஸ்வரியினுடைய அருளை பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய நாள் வந்து சுபதினம், எல்லாருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.